நீங்க பெரியாரை எதிர்த்தா சங்கியானா நீங்க வந்து எதிர்த்தா சங்கின்லாம் நாங்க சொல்லல. பெரியாரின் மீது அவதூறு பரப்பினால் நீ சங்கி. இவ்வளவு பெரிய அயோக்கிய பையன் ஆதாரம் கேட்டா நீ அலறி அடிச்சுட்டு ஓடினவன், நேர்மையற்றவன் அப்படிங்கறத எப்படி பிரபாகரனுடைய சொந்தக்காரங்களே வந்து அண்ணன் பையனே வந்து seeman பேசுவது அவதூறு, பிரபாகரனை பற்றி பேசுவது அவதூறு, அவன் அயோக்கியத்தனமான அரசியல் பண்றான். அவர்களே எந்த அளவிற்கு இந்த அவதூறு நாள் பாதிக்கப்பட்டிருப்பார். உண்மையாகவே seeman தமிழ் தேசியம் பேசியிருந்தால் இப்போ அவன் இந்திய ஒன்றியத்தினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்ததால பேசிக்கிட்டு இருக்கணும். அதை பேசாமல், இந்திய ஒன்றியத்தினுடைய அதிகார குவியலை பற்றி பேசாமல், ஆக்கிரமிப்புகளை பற்றி பேசாமல், பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட ஏண்டா periyar என்னைக்கோ பேசினதுக்கெல்லாம் நீ வந்து இப்ப நீ பேசுறியே, நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இப்ப நீ பேசிக்கிட்டு இருக்கியே, தன்னுடைய கொள்ளையில பெண்களை பழகிறதுக்காக வச்சிருக்கேன்னு சொன்னது இவன் தானே, இவன் வாயில தான் சொன்னான். தன்னுடைய கட்சி பெண்களை உசுரன் பேசுவோம் மசுரன் பேசுவோம் என்ன வேணாலும் பேசுவோம்னு சொன்னது இவன் தான். இப்ப இதுக்கு நீ எப்ப விளக்கமயிறு கொடுக்க போற? seeman என்ற அயோக்கியனுடைய மரமண்டைக்கு செருப்பால் அடிச்சு உணர்த்தணும் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை பெரியாரினுடைய கருத்தை விஜயலட்சுமி ஏற்றுக்கொண்டிருந்து அப்பயே வந்து அவங்களுடைய கருப்பையை அவர்கள் அகற்றி இருந்தால், நாங்க பெரியாருடைய கருத்தை இது வரைக்கும் சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கோம். நாத்தாக்கா கொள்ளையில பழகிறதுக்காக பெண்கள் வச்சிருக்கேன், விஜயலட்சுமி ஏமாத்தினா அதுக்கப்புறமா தான் எனக்கு பெண்கள் ஃபேன்ஸ் அதிகமாயிடுச்சுன்னு நாம் தமிழர் கட்சியை இதை சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க. பாலசுப்ரமணிய ஆதித்தன் சொன்னாருன்னு கொளத்தூர் மணி ஐயா சொல்றாரு. இப்ப நீ அவரை கேட்கற, நீ அவரெல்லாம் போய் கேட்கணும். இந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்திருக்கிட்டு தானே நீ போய் கேட்கணும்.
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு திராவிட நட்பு கழகத்திலிருந்து Sri Vidhya அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். வரவேற்று நிகழ்ச்சிக்கு செல்வோம். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் seeman முதல்ல periyar குறித்து சர்ச்சையான ஒரு கருத்து பேசியிருந்தார். நான் முதல்ல நீதிமன்றத்தில் ஃபஸ்ட்டு நான் புத்தகங்களை நாட்டுடைமை ஆக்குங்க அப்படின்னு சொன்னார். இப்போது நீதிமன்றத்தில் ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஒரு முற்றுகை அளவுக்கு போகணுமா? அவருடைய இந்த விளக்கத்தை எப்படி பார்க்குறீங்க?
அவர் சர்ச்சையான கருத்து சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லக்கூடாது. seeman periyar குறித்து அவதூறு பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லணும். ஏன் முற்றுகை வரைக்கும் போகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீமான மாதிரி நீ நல்லா ஆத்தா அப்பனுக்கு பிறந்தியான்னு நம்ம பேச மாட்டோம். ஏன்னா எந்த ஒரு பெண்ணையும் வந்து இழிவுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய அடிப்படை நாகரீகம். அவனுக்கு அது கிடையாது, அதனால் நம்மளும் அப்படி சொல்ல முடியாது. ஆனால் நீ அவ்வளோ பெரிய யோக்கியனாக இருந்திருந்தால், ஏன்னா தைரியம் அப்படின்லாம் நம்ம கேட்கக்கூடாது.
ம்
ஏன்னா ஆண்களுக்கு மட்டுமே தைரியம் இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் வரும் இல்லையா? அதனால் அப்படி கேட்காம நீ யோகியமானவனாக இருந்தால் நீ பேசிய அவதூறு இருக்கு இல்லையா, அதை நாங்கள் அவதூறுன்னு சொல்கிறோம்.
ம்
இல்லை நீ சொல்கிற அவர் பேசினாரு அப்படின்னு ஆதாரம் கொடு அப்படின்னு சொன்னால் கொடுக்காம ஓடுன.
அப்போ யோக்கியமற்றம் நீ யோக்கியம் இல்லாதவன், அயோக்கிய பைய, பொய் சொல்லக்கூடியவன், RSSனுடைய எச்ச எலும்புக்காக வேலை செய்யக்கூடியவன் அப்படிங்கிறத மக்களுக்கு புரிய வைக்கணும் இல்லையா? அதனால அவனோட வீடை வந்து முற்றுகையிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாரிஸ்டுகள் போனார்கள். அப்ப தொடர்ந்து இவன் பேசுறத நம்ம வந்து எப்படி சகிச்சுக்கிட்டு இருக்கணும்
இல்ல, கருத்தை கருத்தா மோதலாம், அதை வந்து வீட்டு அளவுக்கு முற்றுகை போடுறதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
சார்? கருத்து சொன்னா கருத்தாக எதிர்கொள்ளலாம்ங்க, கருத்தின் அடிப்படையில் நீ அவதூறு பேசுற. நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், எதற்குமே ஒரு ஒழுக்கம் இல்லாத, எந்த விதத்திலையும் ஒழுக்கம் இல்லாத, ஒரு அடிப்படை நாகரீகமற்ற ஒருத்தனை, ஒரு அயோக்கியனை வேற எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணுவீங்க? ஒருத்தர் மனநலம் பாதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொன்னா மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்கலாம். ஒருத்தன் சட்டத்திற்கு புறம்பாக நடந்துக்கிறான் அப்படின்னு சொன்னா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ள வைக்கலாம், நீதிமன்றத்துக்கு போகலாம். இப்படி பல வகைகள் இருக்குங்க. ஆனால் எதற்குமே கட்டுப்படாத ஒரு அயோக்கியனை நீங்க எப்படி ஹேண்டில் பண்ண முடியும்? அயோக்கியனை இப்போ நீங்க கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலாம், ஆயுதங்களை ஆயுதங்களால் எதிர்கொள்ளலாம். இப்போ நீங்க எதை எடுத்துட்டு வரீங்களோ அதை வச்சு பண்ணலாம். ஆனா அவதூறு தூக்கிக்கிட்டு வர அயோக்கியனை நீங்க எப்படி நேர்மையான முறையில் எதிர்கொள்வீங்கள்?
அதான் வழக்கு போட்டீங்களா? 60க்கு மேற்பட்ட வழக்குகள் போட்டீங்க, அப்புறம் எதுக்கு முற்றுகை?
போட்டிருக்குங்க, போட்டிருக்கு, போட்டிருக்கு. நீ ஆதாரம் கொடுக்கல, நீ எவ்வளவு பெரிய அயோக்கிய பையன், ஆதாரம் கேட்டா நீ அலறி அடிச்சுட்டு ஓடினவன், நேர்மையற்றவன் அப்படிங்கிறத எப்படி மக்களுக்கு செலுத்துறது? இப்போ நீங்க நீதிமன்றம் போறீங்க, நீதிமன்றத்துல கேஸ் நடக்கும். இது இந்த அதாவது அவதூறு பேசியவனுக்கும் அந்த அவதூறை எதிர்ப்பவர்களுக்கும் ஆக அந்த சேனல்ஸ்குள்ளேயே போயிடும். மக்கள்கிட்ட நீங்க எப்படி எடுத்துட்டு போகணும்? இப்படி ஒரு அயோக்கியம் இருக்கான், பார்த்து உஷாரா இருங்க அப்படிங்கறத நீங்க எப்படி சொல்வீங்க? அதனால முற்றுகை அப்படிங்கிறது ஒரு விதமான போராட்டம். அவ்வளவு.
இப்போ ஏற்கனவே வந்து பெரியாரா இந்த தமிழ் தேசியமா அப்படின்னு போயிட்டு இருந்துச்சு. இப்போ அடுத்த கட்டம் ஒரு அடி மேலே போய் இப்போ பெரியாரா பிரபாகரனா அப்படிங்கிற இடத்த நோக்கி இப்போ இந்த விஷயம் நகர்ந்திருக்கதை எப்படி நம்ம இந்த சூழல்ல புரிஞ்சுக்கிறது?
அதாவது seeman அப்படிங்கிறவன் தன்னுடைய பிழைப்பிற்காக, அவன் செய்யக்கூடிய மலிவான அரசியலுக்காக எந்த எல்லை, எந்த அயோக்கியத்தனம் வேணாலும் பண்ணுவான். பிரபாகரன் பெயரை கூட இவன் வந்து கெடுப்பான் அப்படிங்கிறதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் வந்து பல இருக்குங்க. ஏற்கனவே பிரபாகரன் வந்து அவர் ஏதோ வந்து ஈழ விடுதலைக்காக தமிழ் தேசிய அங்க ஒரு நாடை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு நம்ம இங்க எல்லாரும் சொல்லும்போது அதை நம்ம கேட்டுவோம், அப்படியா? ஏன்னா அந்த காலத்துல நம்ம இருந்திருக்க மாட்டோம், தெரியாது நமக்கு என்ன. ஓ அப்படியான்னு இருக்கும்போது இல்ல இல்ல பிரபாகரங்கிற ஈழ விடுதலை தமிழ் தேசியத்தெல்லாம் முன்னெடுக்கல, என்ன உட்கார வச்சு கரிசோறு போடுறதெல்லாம் கவனமா இருந்தாருன்னு அப்படி பேசி ஈழ விடுதலையே கொச்சைப்படுத்தியவன் தான் வந்து இந்த seeman. பிரபாகரனையே வந்து இதன் மலினப்படுத்தியவன் seeman. இப்போ பிரபாகரன் தன்னை திராவிட தமிழர்னு அறிவிச்சுக்கிட்டவருங்க. திராவிட இயக்கம் முன்னெடுக்கக்கூடிய பார்ப்பனிய அரசியல், பார்ப்பனிய எதிர்ப்பு அதர்சியல் அப்படிங்கிறத வந்து ஏற்றுக்கொண்டவர். சரியாருங்களா? பெரியாரினுடைய இந்த தமிழ்நாட்டில் அவர் மேற்கொண்ட பார்ப்பனிய எதிர்ப்பு போராட்டங்களை ஏற்றுக்கொண்டவர். அவரை கொண்டு வந்து பெரியாருக்கு எதிராக நீ நிக்க வைக்கிறனா உன்னுடைய பிழைப்பிற்காக நீ யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பயன்படுத்துவங்கிறது தெரியுது இல்ல? யாரை வேணுமானாலும் எப்படி வேணாலும் அவன் பயன்படுத்துவான் அப்படிங்கிறது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெண்களையும் அவன் வீட்டில் வேலை செய்யக்கூடிய பெண்களை பற்றிலாம் நான் பேசல. ஏன்னா அது பகிரங்கமாக பேசப்பட்டிருக்கு. ஆனால் நான் அதுக்குள்ளே கூட போகல. ஏன்னா அது தனிப்பட்ட பேச்சுன்னு எடுத்துக்க முடியாது.
ம்.
ஒரு கட்சியினுடைய தலைவனாக இருக்கக்கூடியவன் கட்சி பெண்களையும் அவன் வீட்டில் கொள்ளையில் வேலை செய்யக்கூடிய பெண்களையும் எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசியிருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ அது தனிப்பட்ட விவகாரம்னு கடந்து போயிட முடியாது. அவன் பெண்களுக்கு எதிரானவன்.
ம்.
ஆனால் நீ யாரை வைத்து இங்கே பிழப்பு நடத்துற, யார் பெயரால் நீ வந்து கட்சி நடத்திக்கிட்டு இருக்க? பிரபாகரன் பேர். ஆனால் அந்த பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட திராவிட கருத்தியலையே, திராவிட அடையாளத்தையே வந்து seeman கொச்சைப்படுத்துவான் அப்படின்னா அவன் எந்த அளவிற்கு ஒரு ஈன பிழைப்பு பிழைக்கக்கூடியவன் அப்படிங்கிறத புரியணும்ல. அதனாலதான் இப்போ அவன் வந்து எடுத்துட்டு வந்திருக்கான். என்னன்னா, ஏற்கனவே சீமானனுடைய அரசியல் அப்படிங்கிறது வந்து விஜயனுடைய வரவால் ஆட்டம் கண்டிருக்கு. இங்க மேலும் மேலும் தன்னுடைய அரசியல் இனி வியாபாரமாகாது. அதனால முன்னாடி வந்து மறைமுகமாக செஞ்சுட்டு இருந்தோம், RSS BJP கால் ஊன்றுவதற்காக அவங்களுடைய அல்லக்கையாக அவங்களுடைய அரசியலுக்கு வேலை பார்த்துட்டு இருந்தோம். மறைமுகமாக இனிமேல் டைரக்டாவே இறங்கி வேலை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக பெரியார் அட்டாக். ஏன்னா பெரியார் அப்படிங்கிறவர் இந்த தமிழ்நாட்டிற்கு ஒரு அரணாக இருக்கிறார்.
ம்.
பாசிச பாஜகவினுடைய RSSனுடைய அரசியல் நேரடியாக வராமல் இருப்பதற்கு நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். அதற்கு வந்து அதிமுக வந்து வழி கொடுத்துருக்கு.
ம்.
அதற்கு இப்போ டைரக்ட் மவுத் பீஸா வந்து seeman மாதிரி இருக்கிறாரு. டைரக்டாக வர்றதுக்கான வழியை உருவாக்கணும். அதற்கு தடையாக இருக்கக்கூடியவர் பெரியார் அப்படிங்கிறதுனால பெரியாரினுடைய பிம்பத்தை உடைக்கணும்னு எப்படி RSS BJP Sangh பரிவார கும்பல் வந்து பல ஆண்டுகளாக முயற்சி செஞ்சுட்டு இருக்கோ, அந்த வேலையை நானுமே உங்களுக்கு இனிமேல் டைரெக்டாக செய்யறேன் அப்படின்னு இறங்கியிருக்கிறார். இப்போ நீங்கள் பாருங்கள், பிஜேபி பல்வேறு வகையில் தமிழ்நாட்டுக்கு எதிராக உண்மையாகவே seeman தமிழ் தேசியம் பேசியிருந்தால் இப்போ அவன் இந்திய ஒன்றியத்தினுடைய ஆதிக்கத்தை எதிர்த்ததால பேசிக்கிட்டு இருக்கணும்.
ம்.
அதை பேசாமல், இந்திய ஒன்றியத்தினுடைய அதிகார குவியலை பற்றி பேசாமல், ஆக்கிரமிப்புகளை பற்றி பேசாமல், பிரபாகரன் ஏற்றுக்கொண்ட திராவிட அடையாளத்தை இவன் எதிர்க்கிறான், கொச்சைப்படுத்துறான் அப்படின்னா இவன் யாருக்கு வேலை செய்கிறான்?
இல்லை, நீங்களே பேசும்போது சொன்னீங்க seeman அவர் வந்து ஒரு பெண்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சொல்றீங்க. அவர் என்ன ரிப்ளை பண்றாருன்னா, periyar தான் பெண்களுக்கு எதிரானவர், பெண்களை கர்ப்பப்பையை தூக்கி போடணும்னு சொன்னவர், பெண்கள் வந்து அதாவது ரவிக்கைகள் வந்து விலை கூடி போயிடும், ஆனால் பறையின் பள்ளச்சிலாம் வந்து போடக்கூடாதுன்னு சொன்னவர், இப்படி பெண்களுக்கு எதிராக இருந்தவர் தான் பெரியார் அப்படின்னு அவர் சொல்றாரு.
அதாவது periyar ஒரு காலத்தில் எதற்காக பேசினாரு, எந்த சுச்சுவேஷன்ல பேசினாரு, விளக்கம் எல்லாம் நான் கொடுக்க முடியும். அவர் வந்து பெண்களை ரவிக்கை போடக்கூடாது, ஜாதியால் கீழ் ஜாதிக்காரர்கள் நீங்கள் மேலாடை அணியக்கூடாதுன்னு தடுத்து வைத்திருந்த சமூகம் தானே இந்த சமூகம்.
periyar இப்படி பேசிட்டாருன்னு இவங்களுக்கு என்ன நோப்பாலம்? பெண்களை அரை நிர்வாணமாக சுத்த விட்ட கும்பல் தானே நீங்கள். சனாதனத்தின் பேரால் அரை நிர்வாணமாக சுத்த விட்டும் போது நீங்களாம் போய் யார் தடுத்தீங்க?
ம்.
வெள்ளக்காரன் வந்து தான் துணியாக போடுறோம். அதை அதாவது பெண்களை இப்படி நிற்க வச்சிருக்கீங்களே, இப்படி கஷ்டப்படுத்திருக்கிறீங்களே, அவமானப்படுத்துறீங்களே, பெண்கள் துணி கூட போட முடியாத நிலைமை உருவாக்கி இருக்கீங்கன்னு கண்டித்தவர், போராடியவர் periyar. நான் என்ன கேட்குறேன், அவர் சொன்ன ஒவ்வொன்றுக்கும் நாங்கள் விளக்கம் கொடுக்க முடியும், சரிங்களா?
ம்.
அதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இந்த இப்படி ஒரு அவதூறை பேசுறது யாரு? seeman. ஏண்டா periyar என்னைக்கோ பேசுனதுக்கெல்லாம் நீ வந்து இப்போ நீ பேசுறியே, நான் ஒன்னே ஒன்று கேட்குறேன், இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்கியே, பொம்பளைங்கனாலே புள்ள பெற்றுக்கிற மிஷினு, அவங்க வந்து புள்ள பெற்றுக்க மாட்டேன்னு சொல்லக்கூடாது, அவங்களால வந்து என்ன இனம் அழிந்து போகுது, புள்ள பெற்றுக்கிறது பெண்களோட கடமை, நிறைய புள்ள பெற்று கொடுக்கணும்னு சொன்னது இவன் தானே. தன்னுடைய கொள்ளையில பெண்களை பழகிறதுக்காக வச்சிருக்கேன்னு சொன்னது இவன் தானே. இவன் வாயில தான் சொன்னான். தன்னுடைய கட்சி பெண்களை உசுரன் பேசுவோம், மசுரன் பேசுவோம், என்ன வேணாலும் பேசுவோம்னு சொன்னது இவன் தான். இப்போ இதுக்கு நீ எப்போ விளக்கம் மயிர் கொடுக்க போற?
ம்.
நீ periyar அப்படி பேசினாருங்கிறதுக்கான விளக்கத்தை நாங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்களுடைய வேலையே அதான்.
ம்.
இப்போ நீ அவதூறு சொன்னங்கிறதுக்கான விளக்கம் கொடுக்க முடியாது. நீ இப்போ பெண்களை தரமற்று கீழ்த்தரமாக பேசியிருக்கியே, அதுக்கு என்னைக்குடா வந்து மன்னிப்பு கேட்க போற? ஜோதிமணி எம்பி அவன் என்ன பேசினான்? ஜோதிமணி இதே மாதிரி அவன் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, என்னடி நான் உன் கையை பிடிச்சி இழுத்தானான்னு கேட்குறான்.
ம்.
seeman பேசிய இந்த அயோக்கியத்தனமான பேச்சுக்கு, பெண்களுக்கு எதிரான பேச்சுக்கு இவன் என்னைக்கு வந்து விளக்கம் கொடுத்து பேசி மன்னிப்பு கேட்க போறான்?
ம்.
பெரியாருக்கு போயிட்டான். periyar குறித்து பேசுவதற்கு உனக்கு தகுதியே இல்லைடா. நீ வச்ச அவதூறுகளுக்கெல்லாம் நாங்கள் பதில் சொல்லிட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. மக்கள் கிட்ட போய் நாங்கள் விளக்கம் கொடுக்குறோம்.
இல்ல அவரு
periyar இருங்க, periyar ஏன் வந்து இப்போ கர்ப்பப்பையை அறுத்து போடனா, இதை இவன் சொல்லிட்டு இருக்கான் பாருங்க, இந்த நாய் வந்து பெண்கள்லாம் வந்து புள்ள பெற்றுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா வந்து ஜாதி இல்லாமல் அழிஞ்சு போயிடும்னு பேசினவன் தானே இவன். ஒரு சமூகத்திலிருந்து இன்னொரு சமூகம், அதாவது ஒரு தொழில் செய்கின்ற சமூகத்திலேருந்து அந்த பெண் வேறு ஒரு தொழில் செய்கிற சமூகத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு போனால் அந்த குடும்பம் வழங்காது, அழிஞ்சு போனது, அழிஞ்சு போயிடும்னு பேசினவன் எங்க இவன்?
ம்.
அப்போ periyar ஏன் பெண்கள் கர்ப்பப்பை அப்படிங்கிறது அவர்களுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறது, உரிமைக்கு தடையாக இருக்கிறது, சுதந்திரத்திற்கு தடையாக இருக்கிறதுன்னு ஏன் சொன்னாருன்னு இப்ப புரியுதா? ஏன்னா இந்த seeman மாதிரி போன்ற அயோக்கிய நாய்கள் இந்த மாதிரி பெண்களை கொச்சைப்படுத்துவார்கள், கொச்சைப்படுத்திக்கிட்டு இருக்காங்கிறது அவர் காலத்திலே இருந்ததுனால, அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இருந்தது, அவர் பிறந்த காலத்திலே இருந்தது, இதற்கு பிறகும் இருக்கும்.
ம்.
அதனால பெண்களை நீங்கள் உஷாராக இருங்கள் அப்படின்னு சொன்னவர் periyar. இன்னும் அதிகமா சொல்லணும் அப்படின்னு சொன்னா, seeman அப்படிங்கிற நாயை அசிங்கப்படுத்தக்கூடாது. seeman என்ற அயோக்கியனுடைய மரமண்டைக்கு செருப்பால் அடிச்சு உணர்த்தணும் அப்படின்னு சொன்னா, ஒருவேளை பெரியாரினுடைய கருத்தை விஜயலட்சுமி ஏற்றுக்கொண்டிருந்து அப்பயே வந்து அவங்களுடைய கருப்பையை அவர்கள் அகற்றி இருந்தால் சீமானால 7 முறை கன்சீவ் ஆகி அவங்களுக்கு அபார்ஷன் நடந்திருக்காது இல்லையா? இதுதான் அவனுக்கு கொடுக்க முடிய விளக்கம்.
ம்.
அந்த நாத்தாக்கால இருக்கக்கூடிய ஜோம்பிகளுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம் அப்படிங்கிறது periyar பேச்சை கேட்டிருந்து விஜயலட்சுமி அப்பயே வந்து யூட்ரஸை அவங்க ரிமூவ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சீமானால் பல முறை பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாகி இருக்க மாட்டார். கருக்கலைப்புக்கும் சென்று தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தையும் மன ஆரோக்கியத்தையும் ஒரு பெண் கெடுத்து கொண்டு இருந்திருக்க மாட்டார்.
இப்ப இன்னும்
சீமானால் பல பெண்கள் பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்டு கருக்கலைப்பு செய்திருக்கிறார்கள். அவர்களோடு சீமானோடு வாழ்ந்தவர்களே பல பேர் சொல்லிட்டாங்க.
அதனாலதான் இதான் இந்த விளக்கம்.
சார், இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் வருது, நீங்க பெரியாருடைய கருத்தை சொல்லி பெரியாருடைய மண்ணில் நீங்க வாக்கு சேகரிச்சிருவீங்களா? இங்க பேசுங்க பார்ப்போம்னு சொல்றாரு.
பெரியாருடைய கருத்து தான் நாள் முழுக்க சொல்லிக்கிட்டு இருக்கோமே. அட ஐயோ, நான் ஏன் நாயை அசிங்கப்படுத்த முடியாது? இதுக்கு மேல ஒரு ஈன பிறவி சீமானை சீமான் என்ற கெட்ட வார்த்தையால் திட்டணும் போல இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியும்.
ம்.
நாங்க தான் நாள் பெரியாரினுடைய கருத்துக்களை, மனித சமூக விடுதலைக்காக சொன்ன கருத்துக்களை இம்ப்ளிமெண்ட் செஞ்சுக்கிட்டு தான் வந்துகிட்டு இருக்கோம். முன்னாடி என்ன சொன்னோம்? நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர். இப்போ நாம் இருவர் நமக்கேன் இன்னொருவர்.
ம்.
ஏன்னா நீங்க ரெண்டு பேர் வாழ்வதே வந்து இப்போ வந்து திருமணம் அப்படிங்கிற பந்தமே வந்து ஒரு பெரிய சிக்கலுக்குள்ளாக இருக்கக்கூடியது தான். அது மேல் நம்பிக்கையற்று இருக்கக்கூடிய போது ஒரு குழந்தைன்னு வரும்போது நம்ம நிறைய நியூஸ் பார்த்துருக்கோங்க. பெண்கள் அந்த குடும்பத்துல ஏதோ ஒரு கொடுமைக்கு ஆளாகும் பொழுது அவங்க மட்டும் சாகாம குழந்தையும் சேர்த்து கொண்டுட்டு சாவுறாங்க. periyar அன்னைக்கு சொன்னதை இன்னி வரைக்கும் நாங்கள் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
பெண்கள் பொருளாதார விடுதலையை பெற்று இருக்கணும், கல்வி உரிமையோடு இருக்கணும், ஒரு தொழில் செய்யுங்க.
ம். ம். ம்.
அதாவது பொருளாதார ரீதியாக உங்களை நீங்கள் வந்து விடுதலை செஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் வேலைக்கு போங்க, படிங்க, ஒரு தொழில் அதிபராக ஆகுங்க, வெளிநாடுகளுக்கெல்லாம் போங்க, சந்திர மண்டலத்துக்கே போங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்கள் சொல்லி அதற்கான ஸ்கீம்ஸ் எல்லாம் கொண்டு அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பெண்கள் கிட்ட பரப்புரை செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம். இவன் போய் சொல்லிடுவானா, கொள்ளையில பழகிறதுக்காக பெண்கள் வச்சிருக்கேன், விஜயலட்சுமி ஏமாத்தினா அதுக்கப்புறமா தான் எனக்கு பெண்கள் ஃபேன்ஸ் அதிகமாயிடுச்சுன்னு நாம் தமிழர் கட்சியை இதை சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க.
ம். ம். ம்.
நாங்கள் பெரியாருடைய கருத்தை இது வரைக்கும் சொல்லி தான் கேட்டுட்டு இருக்கோம். நாத்தாக்கா இந்த மாதிரி நித்யானந்தா கூட வந்து பெண்கள்லாம் அழகழகா வெள்ளை வெள்ளை ஃபிகரா இருக்குதுன்னு ரொம்ப வருத்தப்படுறாரே எங்க சீமான், இதுதான் அவருடைய வந்து இதுவா இருக்குதுன்னு சொல்லி ஓட்டு கேட்க சொல்லுங்க, கேட்க சொல்லுங்க.
ம். ம். இப்போ இதுவரை பண்ணதெல்லாம் ஒரு ட்ரெய்லர் தான், இனிமேல் தான் மெயின் பிக்சர், இனிமேல் தான் பெரியாருடைய ஒவ்வொன்றையும் நாங்கள் வெளியிடுவோம் அப்படின்னு இருக்காங்க.
நான் ஒன்னே ஒன்று தாங்க சொல்லுவேன், இதுக்காக நான் உணர்ச்சி வசம்லாம் பட போகிறது கிடையாது. ஐயோ அப்படி பெரியாரே சொல்லிட்டு போயிருக்காரு, எனக்கான விளம்பரம் அப்படிங்கிறதே என்னுடைய எதிரி தான் அப்படின்னு சீமான் சொல்லட்டும்.
ம்.
நாங்கள் பெரியாரினுடைய கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதை நாங்கள் சேர்த்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ம்.
ஏம்மா நீ இவ்வளோ கஷ்டப்படுற, உன் புருஷன் உன்னை கொடுமைப்படுத்துறான் அப்படின்னு சொன்னால் நீ அதை சகிச்சுக்கிட்டு வாழணுங்கிறது அவசியம் கிடையாது. உன்னை நீ ஏங்க நம்ம நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், டிவோர்ஸ் ஆனதுக்கு பிறகு வாழ்க்கை வந்து துணை இழந்த பிறகு, இல்லை அந்த குடும்பத்தை அந்த கொடுமை தாங்காமல் வெளில வந்ததுக்கு பிறகு பெண்கள் படித்து முன்னேறி இருக்கிறோம்னு சொல்றதெல்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். அதை தான் periyar சொன்னார். நம்ம அதுதானே சொல்லிட்டு இருக்கோம், இதே கஷ்டம் இதான் உன் தலையெழுத்து அப்படின்லாம் இருக்காதீங்கம்மா, படிங்க, மேலே வாங்க அப்படின்னு நம்ம இங்கே அவருடைய கருத்தை நாங்கள் இன்னி வரைக்கும் சொல்லிக்கிட்டு தானே இருக்கிறோம், சொல்லாமல்லாம் இல்லையே.
ம். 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 ம்.
அப்புறம் இவன் என்ன வந்து புதுசாக எங்ககிட்ட சொல்றது, நீ சொல்லு.
பெரியாருக்கு ஒரு புனித பிம்பத்தை உங்களை போன்றவர்கள் ஏற்படுத்திய விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா?
சார் நான் பொதுவாக இதற்கான பதில் சொல்கிறேன், சீமானுக்கான பதில் எல்லாம் கிடையாது. periyar வந்து புனித பிம்பமான்னு கேட்டால் கிடையாது. அதாவது periyar என்ன சொல்லியிருக்கிறாருங்கிறத நான் திரும்பவும் பதிவு பண்ணுறேன். அதை கேட்கக்கூடிய மக்கள் வந்து அதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு கருத்தை சொல்கிறேன், அதை நீ அப்படியே முழுசாக ஏற்றுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது.
ம்.
உன்னுடைய அறிவை பயன்படுத்தி சரியா இருந்தா ஏத்துக்கோ, தவறா இருந்தா விட்டுட்டு போ, நீ என்னை விமர்சிக்கணும்னா விமர்சிச்சுட்டு போன்னு சொல்றாரு. அதாவது உன்னுடைய அறிவை பயன்படுத்தி அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அறிவு இருப்பவர்கள் பெரியாருடைய கருத்தை நாங்கள் கொண்டு போகும்பொழுது அறிவு இருந்து அதை ப்ராசஸ் பண்ணி ஓகேனா ஏத்துக்கட்டும், வேண்டாம்னா விட்டுட்டு போகட்டும். இது அவரே சொல்லியிருக்காரு.
ம்.
நாங்க புனித பிம்பமே கட்டலை, ஒன்னே ஒண்ணுதாங்க, periyar அப்படிங்கிறவர் கலகக்காரர், இந்த மனித சமூகத்தினுடைய விடுதலைக்காக போராடியவர்.
ம்.
ஏன்னா அவர் பிறந்த காலகட்டத்தில், அவர் வளர்ந்த காலகட்டத்தில், அவர் வாழ்ந்திருந்த காலகட்டம் வரைக்கும் இந்த மனித சமூகத்திற்கு ஜாதியின் பெயரால், மதத்தின் பெயரால், பாலினத்தின் பெயரால் அடிமைத்தனம் இருந்தது, இப்பயும் இருக்கு. அது உடைவதற்கு எதெல்லாம் வந்து விடுதலை தடுத்து வச்சிருக்கிறதோ அது உடைவதற்கு தேவையான கருத்துக்களை நான் சொல்றேன், அறிவுரைகளை நான் சொல்றேன்.
ம்.
ஏத்துக்கிட்டா ஏத்துக்கோ, ஏத்துக்கலன்னா நீ போ.
ம்.
நான் உன்னை வந்து சட்டையை பிடிச்சி நீ இங்கேயே உட்காந்து இதை கேட்டு ஃபாலோ பண்ணணும்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
உனக்கு அறிவு இருந்தா நான் சொல்றேன், ஏத்துக்கணும்னா ஏத்துக்கோ.
ம்.
இல்லை அதை தாண்டியும் நீ சிந்திப்ப, அதை தாண்டியும் உன்னால் இயங்க முடியும் உன்னுடைய விடுதலைக்குன்னா இயங்கிட்டு போன்னு சொல்றாரு.
ம்.
நாங்க எங்க சொன்னோம்? நாங்க எங்கேயுமே periyar பிம்பம் ஐயோ புனிதம், இவரை நீங்க விமர்சிக்க கூடாதுன்னுலாம் சொல்ல, அவர் விமர்சியுங்கள், அவதூறு பரப்பாதீர்கள்னு சொல்றோம். அதனால பெரியாரை பற்றி யார் வேண்டுமானாலும் படிக்கட்டும், விமர்சனம் வைக்கிறதா தான் இருக்கட்டும்.
ம். ம்.
நாங்க புனித பிம்பம்லாம் கட்டலை.
இல்ல.
நாங்க அவரை ஒரு சக நண்பனாக, இப்ப நீங்க உங்க ஃப்ரெண்டுக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா நீங்க போய் நிப்பீங்கல்ல, அது மாதிரி சக மனிதனை தன்னுடைய நண்பர்களாக, குழந்தைகளாக நீங்க இப்படிலாம் கஷ்டப்படுறத, அவமானப்படுறத என்னால பார்க்க முடியலடான்னு நமக்காக குரல் கொடுத்த ஒரு நண்பர், அவ்வளவுதான்.
ம். சரி, பெரியாருடைய நூல்கள் வந்து நாட்டுடைமை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு குரல்கள் வருது, அந்த சைட்லேயும் வருது பார்க்குறோம். பெரியாருடைய எழுத்துக்கள் எல்லாமே ஒரு சைடு ஸ்கிப் பண்ண, அதாவது மறைச்சு வைக்கப்பட்டிருக்குதா? அதனாலதான் நாட்டுடைமை ஆக்குறதுல என்ன சிக்கல் இருக்கு?
அப்படிலாம் இல்லைங்களே. நீங்க இந்த இப்ப நடந்து முடிந்த புக் ஃபேருக்கு போனீங்கன்னா periyar பேசின புக்ஸ் எல்லாமே இருக்கு.
எல்லாமே கிடைக்கலங்கிறாங்களே.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் என்ன சொல்றேன், எல்லாமே இருக்கு. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு பதிப்பகம் பண்ணியிருக்காங்க. உனக்கு வேணும்னா நீயும் பதிப்பிச்சுட்டு போ.
ம்.
ஏங்க அவதூறு பரப்புவதற்கு மட்டும் எப்படி உங்களுக்கு கண்டென்ட் கிடைக்குது? periyar இப்படி சொன்னார்னு அவதூறு பரப்புறதை மட்டும் எங்கேருந்து நீங்க உருவினீங்க? periyar கருப்பையை பெண்கள் வந்து அறுத்தெறிந்திட வேண்டும் அப்படின்னு சொன்னதை நீங்க எங்கேருந்து படிச்சீங்க?
ம்.
பெண்கள் ஜாக்கெட் போட்டிருக்காங்க, அதாவது ஜாதியால் ஒடுக்கப்பட்ட பெண்கள் இப்பொழுது ஜாக்கெட் போடுற அளவுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள்னு அவர் பேசினதை நீ நடு லைன்ல மட்டும் உருவி நீ பேசுறியே. இப்ப இந்த கண்டென்ட்லாம் உனக்கு எங்கேருந்து கிடைச்சிச்சு? வேற்றுக்கரத்துல இருந்து யாராவது கொண்டு வந்து கொடுத்தாங்களா?
ம்.
RSS Sangh Parivar கொடுத்துச்சா?
ம்.
உனக்கு இது எங்கேருந்து கிடைச்சிச்சு? இது கிடைச்சிருக்குன்னா அவருடைய பேச்சுகள் கிடைச்சிக்கிட்டு இருக்குன்னு தானே அர்த்தம்.
ம்.
நீ உன்கிட்ட ஆதாரம் கேட்டோன்னே அந்த வடிவேல் காமெடி மாதிரி, வாங்க வாங்க என் வீட்டுக்கு வாங்க, நீ நாட்டுடைமையாக்கு அப்புறமா தரேன், இதை நீ எங்க இருந்து எடுத்த? அதை முதல்ல சொல். கோர்ட்ல, நீதிமன்றத்துல seeman இதற்கு பதில் சொன்னால் அம்பலப்பட்டு போயிடுவார். பாப்போம், கோர்ட்ல தான் கேஸ் இருக்குல்ல.
ம். ம். இன்னும் ஒரு 30 பேர் வந்து 300 பேர் கூட வந்து போற இருக்காங்க. இதை விட போலீஸ் கூட்டம் தான் இருக்கு, இவங்களுக்கெல்லாம் கூட நான் விவாதிக்கணுமா? எனக்கான தகுதியான நபர்கள் யாருமே இல்லை அப்படின்றார்.
அதாவது சீமானை போன்ற ஒரு ஈனப்பிறவி தகுதியற்ற ஒரு உயிரினம் இங்கே எதுவுமே கிடையாது. வந்தது 30 பேர் தான், 3 பேர் தாவே இருக்கட்டுமே, உன்னை பார்க்க தானே வந்திருக்காங்க, உங்ககிட்ட ஆதாரம் கேட்க தானே வந்திருக்காங்க. வந்து அவங்கள ஃபேஸ் பண்ண வேண்டியது தானே, ஏன் ஃபேஸ் பண்ணல?
ம்
கருத்தை கருத்தால் எதிர்கொள்வோம்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அப்புறம் ஏன் சீமானுடைய சோம்பீஸுங்கெல்லாம் வந்து அங்கே வந்து கட்டையை வச்சுக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க?
ம்
யாரையும் உள்ளே விடாமல், யாரையும் இல்லை, யாரும் வீட்டுக்கிட்ட யாரும் வராமல். எதுக்கு போலீஸ் பந்தோபஸ்துலாம்?
ம்
போலீஸ் கிட்ட சார் நாங்களாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், நாங்கள் கருத்தால் கருத்தால் தான் எதிர்கொள்ள போகிறோம், நாங்கள் வந்து உரையாட தான் போகிறோம்
ஒரு ரிலையன்ஸ் மாலையும் ஒரு முடிக்கடையோ சலூனையும் தான் நீங்க வந்து முற்றுகையிட்டு இருக்கிறீங்க.
சார். அதாவது நான் திரும்பவும் சொல்கிறேன், இதை மலினப்படுத்துறதுக்கு அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். அதுக்கு ஈக்குவலாக நானும் மலினப்படுத்துறேன்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசலாம். ரொம்ப சிம்பிள். 3 பேரே வந்திருந்தால் கூட, 3000 பேரே வந்திருந்தாலும், 30,000 பேர் வந்திருந்தாலும், seeman தான் தன்னை அப்படியே ஒரு பெரிய பிரபாகரனுக்கே போர் சொல்லி கொடுத்த அளவுக்கு அவன் வந்து பீலா விட்டுக்கிட்டு இருக்கான். நீ வந்து அவங்க கிட்ட அப்பா நான் இந்த கருத்து சொன்னேன், கருத்து இல்லை அவதூறு, நான் சொன்னதை நீங்கள் அவதூறுன்னு சொல்கிறீங்க, இதான்ப்பா இந்தாப்பா ஆதாரம் அப்படின்னு கொடுத்துருக்கலாமே.
ம் ம் ம்
எதுக்கு வந்து பெரியாரிஸ்டுகளை சந்திப்பதையே தவிர்த்தாரு? ஏன் உனக்கு அவ்வளோ பயம்?
இது பயன் எடுத்துக்கிறதா?
அப்போ அவன் அவதூறை மட்டும் நீங்களாம் கருத்துன்னு எடுத்துக்கிறீங்க. ஏங்க அவனை சந்திச்சு ஆதாரம் கொடுன்னு தான் கோவை ராமகிருஷ்ணன் போகிறான் தோழ். நீ அவர்கிட்ட ஆதாரம் கொடுத்துருக்க வேண்டியது தானே? அண்ணே இந்த இதான் இதில் தான் periyar இப்படி சொல்லியிருக்காருன்னு எழுதியிருக்குன்னா நீ கொடுக்க வேண்டியது தானே, ஏன் கொடுக்கல?
ம் ம்
அப்போது ஒரு நேர்மையற்றவர்கள் எல்லாத்தையும் மலினப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம்
தனக்கு கிடைக்காத ஒன்று மற்றவர்கள் கிடைத்தா மலினப்படுத்துவாங்களே, ஆமா இவனுக்கு என்ன அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, மலினப்படுத்து.
ம் ம் இல்லை, இன்னொரு விஷயம் அவங்க சாரமாக ஒன்று கேட்கறது, பெரியாரை எதிர்த்தாலே உடனே சங்கியா, பெரியாரை எடுத்தாலே உடனே பாஜகவா, இது எந்த இடத்துல நாங்கள் எதிர்க்கிறதுல எந்த இடத்துல பாஜக வருது அப்படிங்கிறது அவங்களுடைய பார்வையா இருக்கு.
அதான் ஓகே. அதாவது இந்த கேள்விக்கு சீமானுக்காக மட்டும் பதில் சொல்ல, பொதுவாகவே சொல்றேன். நீங்க பெரியாரை எதிர்த்தா சங்கியானா நீங்க வந்து எதிர்த்தா சங்கின்லாம் நாங்க சொல்லலை. பெரியாரின் மீது அவதூறு பரப்பினால் நீ சங்கி. RSS பாஜக தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக பல திட்டங்களை கொண்டு வந்து ஃபோர்ஸ்ஃபுல்லாக இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அதை இந்த மாநில மக்களை எதிர்க்கணுங்கிற வேலையில் திட்டத்தில் இறங்கும் பொழுது நீ periyar மீது அவதூறு பரப்பினால் நீ RSS BJP சங்கி அப்படிங்கிறோம்.
ம்
நீ பொதுவாக நீ வந்து பெரியாருடைய கருத்துக்களை எடுத்து ஆதாரங்களோடு எடுத்து விமர்சனம் பண்ற அப்படின்னா இங்க அதுக்கு பதில் சொல்லிட்டு போகிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க
ம் இல்லை, அவங்களுடைய வாதம் இது தொடங்கி வச்சதே வந்து சீமானை இழிவுபடுத்துறதுக்கு கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்கல்ல திராவிட இயக்க தமிழர் பேரவை சார்பா, அதுலேருந்து தான் இந்த பிரச்சனை தொடங்குதுங்கிறது அவங்களுடைய வாதமாக இருக்கு.
சார். அதாவது நீ அவதூறு பரப்புறாங்கிறத கண்டிக்கிறாங்க சார். நீ விமர்சிக்க ஒரு ஆதாரங்களோட எடுத்துட்டு வந்து அவர் இப்படி பேசியிருக்கிறாரு, இதுக்கு இப்படிதான் பொருளா இருக்கும், இவர் ஏன் இந்த ஸ்டாண்ட் எடுத்தார், ஏன் இப்படி பேசினாரு அப்படிங்கிறத நீ வந்து பேசுற அப்படின்னா எங்களுக்கு பிரச்சனை கிடையாது.
ம்
நீ அவதூறு பரப்புவதை எப்படி நீங்க கண்டிக்காமல் இருக்க முடியும்? இன்னைக்கு ஏன் சார் நான் ஒன்று கேட்குறேன் சார், அவனை பற்றி, அவன் குடும்பத்தை பற்றி, அவன் கட்சியை பற்றி நான் ஒரு அவங்க முழுக்க முழுக்க அநாகரிக ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் தான் பண்ணிட்டு இருக்காங்க. நான் இப்போ ஒரு அவதூறு பரப்பினேன் அப்படின்னா அது சரியானதாக இருக்குமா? அவங்க அவங்க ஒத்துப்பாங்களான்னு நான் கேட்கல, அவங்க ஒத்துப்பாங்களான்லாம் நான் கேட்கல.
ம்
நாம் தமிழர் கட்சி seeman ஏமாற்றிய பெண்ணுக்கு மாசம் 50,000 ரூபா கொடுக்குறாங்கிறது உண்மை. பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து சொல்லியிருக்காங்க, எனக்கு 50,000 கொடுத்து வாயடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதையும் மீறி நான் ஒரு அவதூறு பரப்புனேன் அப்படின்னா அது சரியானதாக இருக்கணும். அப்போ அவதூறு பரப்புவதை கண்டிக்கணும் இல்லையா? அந்த மாதிரி கண்டிக்கிறாங்க. இப்போ seeman பேசுவது அவதூறுன்னு ஊடகங்கள் கண்டிக்கணும், ஊடகங்கள் கண்டிக்கல.
ம்.
இப்ப பாருங்க, வேற வழியே இல்லாம பிரபாகரனுடைய சொந்தக்காரங்களே வந்து அண்ணன் பையனே வந்து seeman பேசுவது அவதூறு, பிரபாகரனை பற்றி பேசுவது அவதூறு, அவன் அயோக்கியத்தனமான அரசியல் பண்றான்னா இப்ப அவர் வந்து எதுக்கு பேசணும்?
ம். ம்.
இப்ப நீங்க கேட்கலாம்ல, எதுக்கு சார் நீங்க வந்து கண்டிக்கிறீங்க? ஏன்னா சார் நான் ஏற்கனவே சொன்னதுதான், ஒரு எக்ஸ்ட்ரீம் வாழவே தகுதியற்ற ஒரு பிறவி இருக்குமானால் அது வந்து seeman. உதிரிப்போக்கில் விஜயனுக்கு அப்புறம் வந்து seeman தான்.
ம்.
சரி, அப்போ எந்த அளவிற்கு, அதாவது இங்க இருக்கிறவங்க எதிர்க்கிறாங்க, கண்டனம் தெரிவிக்கிறாங்கிறதெல்லாம் தாண்டி அதாவது எல்டிடி அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கு, அதை பற்றியெல்லாம் நான் பேச வரல. எல்டிடி பிரபாகரன் அவங்களோட குடும்பத்தார் எல்லாருமே வந்து பாதிக்கப்பட்டிருந்தாங்க இல்லையா? அந்த அப்படி வந்து எல்டிடிக்குள் இருந்து பாதிக்கப்பட்டவர்கள் இப்போ வந்து எங்கேயோ ஏதோ ஒரு இடத்தில் நிம்மதியாக அப்படின்னு சொல்ல முடியாது, அவர்களுடைய அடையாளத்தெல்லாம் விட்டுட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவர்களே வெளியில் வந்து, பிரபாகரனோட அண்ணன் பையனே வெளியில் வந்து இப்படியெல்லாம் இவன் பண்றான் அப்படின்னு சொன்னா அவர்களே எந்த அளவிற்கு இந்த அவதூறு நாள் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. சார், அவதூறுங்கிறது உங்களுக்கு எந்த விதமான நல்ல செயல்களையுமே செய்யாது, கெடுதல் தான் செய்யும் அப்படிங்கிறதுனால அதை நம்ம கண்டிக்க வேண்டியது இருக்கு.
ம்.
வதந்தி பரவுது அப்படிங்கிறது வந்து, அவதூறு பரவுது அப்படிங்கிறது வந்து நல்லது இல்லை இல்லையா சமூகத்திற்கு?
இல்லை, அதான் இன்னொரு கேள்வியும் அவர் எழுப்புறாரு. நாம் தமிழர் கட்சிக்கு பேர் வாங்கி கொடுத்ததே சோவும் குருமூர்த்தியும் தான், ரொம்ப நாளா இந்த பொய்களை சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நேற்று seeman வெளிப்படுறாரு. இது எந்த அடிப்படையில சொல்றாங்க?
அந்த கட்சி நாம் தமிழர் அப்படிங்கிற கட்சியை சீமானுக்கு வந்து அந்த பெயரை வந்து வாங்கி கொடுத்தது அந்த நாம் தமிழர் கட்சியை வந்து இந்த நாம் தமிழர் அப்படிங்கிற பேரை வந்து சிவந்தி ஆதித்தனார் குரூப் தான் வச்சிருந்தது அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு சீமானுக்கு கொடுத்தாங்க அப்படிங்கிறதையும் அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் தானே சொல்றாங்க, நாம ஒன்றும் சொல்லலை. இந்த உண்மை அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் சொன்னதுனால தானே தெரிய வரும். இப்போ நீ என்ன கேட்கணும், இப்படி இந்த செய்தியை வெளில சொன்னவர்கிட்ட ஏங்க நீங்க எப்படிங்க சொன்னீங்க எனக்கு அவர் தான் வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நீ அவரை தானே கேள்வி கேட்கணும். பாலசுப்ரமணிய ஆதித்தன் யாரோ சொல்றாங்க, அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்ல சொன்னாங்க, நீ அவங்க கிட்ட போய் கேளு.
அவர் குளத்தூர்மணியை நோக்கி கேட்கிறாரு சொன்னது.
ஏங்க பாலசுப்ரமணிய ஆதித்தன் சொன்னாருன்னு தான் கொளத்தூர்மணி ஐயா சொல்றாரு. இப்போ நீ அவரை கேட்கற, நீ அவரெல்லாம் போய் கேட்கணும். இந்த உண்மையை வெளிக்கொண்டு வந்திருக்கிட்ட தானே நீ போய் கேட்கணும். அவரை கேட்காம இவரை போய் கேட்கற நீ உண்மையை சொன்னதுக்கே உனக்கு வந்து வான்றிய, நீ அவதூறு பரப்பும் போது அப்ப நாங்கள் அதை எப்படி கண்டிக்காம இருப்போம்?
ம். ம்.
அதனால நாம் தமிழர் கட்சியை சோவும் குருமூர்த்தியும் தான் வாங்கி கொடுத்தார்கள். சோ இறந்து போயிட்டாரு, குருமூர்த்தி இருக்காரு, குருமூர்த்தியை வந்து மறுக்க சொல்லுங்க.
சரிங்க தோழர், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.